நம்ம உடல் மூன்று வகையாக பிரிக்கிறோம். ஒன்று பரு உடல், ரெண்டு சூட்சும உடல், மூணு காந்த உடல். நல்லா புரிஞ்சுக்குங்க. பருவுடல், இந்த பருவுடல் என்பது நீங்கள் கண்ணால் பார்க்கக்கூடிய தோற்ற பொருளாக உள்ள உடல். நம்ம உடம்பு இருக்கு இல்லையா, இந்த உடம்புக்கு பேர் பருவுடல். பஞ்ச பௌதிக பொருட்களாலான உடல் நம்மளுடைய உடல். இது கண்ணால் பார்க்க முடியும். அடுத்தது சூட்சும உடல். சூட்சும உடல்னா என்னது? நம்ம உடம்புக்குள்ள உயிர் இருக்கு இல்லையா, உயிரோட்டம். அந்த உயிரோட்டத்துக்கு பேர் சூட்சும உடல்னு சொல்கிறோம். இப்போது இது பாடின்னு வச்சுக்கோங்க. இப்போ இந்த உடம்பு முழுக்க இந்த உடம்பு முழுக்க நிறைந்து இருக்கக்கூடிய அந்த கரண்ட், உடம்பு முழுக்க நிறைந்திருக்கக்கூடிய மின்சாரம் போல இருக்கக்கூடிய உயிர், அந்த உயிர் ஆற்றலை தான் நாம் சூட்ச்ம உடல், அஸ்ட்ரல் பாடின்னு சொல்கிறோம். அடுத்தபடியாக காந்த உடல். ரொம்ப ஈஸி, புரிஞ்சுக்கோங்க. காந்த உடல் அப்படிங்கிறது இந்த உடல் இருக்கிறது, உடலுக்குள்ள உயிர் இருக்கிறது. இந்த உயிர் அணுக்களெல்லாம் சுழலுகிற பொழுது, அதாவது ஃபேன் சுற்றும் போது அதுலேருந்து காற்று வெளியில் வருதுல்ல, அதே போல் இந்த உயிர் அணுக்கள், இந்த உயிர் அணுக்களிலிருந்து வெளியேறக்கூடிய அலைகளுக்கு பேர் காந்த உடல். இந்த மூன்று வகையான உடலை பற்றி நீங்கள் தெரிஞ்சுக்கிட்டீங்கன்னா நீங்கள் யார், உங்களுடைய வேலை என்ன, இந்த பூலோகத்தில் இருக்கக்கூடிய வாழ்க்கை எப்படி வாழணும் அப்படிங்கிற சூட்சுமமான ரகசியம் உங்களுக்கு தெரிஞ்சிடும்.
முதல்ல இருக்கிறது நமக்கு பார்க்கக்கூடியது என்ன சொன்ன? பருவுடல். இந்த பருவுடலுக்குள்ளே இயங்கக்கூடிய உயிர் உயிர் ஆற்றலை சூட்சும சரீரம்னு சொல்கிறோம், சூட்சும உடல்னு சொல்கிறோம். காந்த உடல், நம்ம உடம்புலேருந்து இந்த உயிரிலிருந்து வெளியேறக்கூடிய அலைகளை காந்த உடல்னு சொல்கிறோம். இப்போ இந்த இடத்துல ஒரு ரகசியத்தை நீங்கள் புரிஞ்சுக்கோங்க. இந்த இடத்துல மனம் என்றால் என்ன? மனம் யாரை கேட்டாலும் மனசு சரியில்லை, மனசு சரியில்லைன்னு சொல்கிறோம். கோயிலுக்கு போயிட்டு வந்தால், நமக்கு பிடிச்சமான இடத்துக்கு போயிட்டு வந்தால் மனசுக்கு பிடிச்சிருக்குன்னு சொல்கிறோம். இந்த வாழ்க்கையை எப்படி வாழணும்னு கேட்டால் மனசுக்கு பிடிச்ச மாதிரி வாழணும்னு சொல்கிறோம். அப்போ மனம்னா என்னது அப்படின்னா நல்லா புரிஞ்சுக்கோங்க. மனம் என்பது காந்த அலைகளாக உடல் முழுவதும் நிறைந்திருக்கிறது. உடம்புக்குள்ளே இருக்கக்கூடிய உயிராகவும் இருக்கிறது, இந்த உடலாகவும் இருக்கிறது, உயிராகவும் இருக்கிறது, காந்த அலைகளாகவும் இருக்கிறது. நல்லா புரிஞ்சுக்கோங்க. மனம் என்பது ஈர்ப்பு சக்தி வாய்ந்த காந்த அலைகளாகவும் இருக்குது, நம்ம உயிர் அணுக்களாகவும் இருக்குது, நம்மளோட உடல் மூலமாகவும் இருக்கிறது. அது ஒரு மின்சாரம் போல எங்கும் வியாபித்து இருக்கிறது. இதுக்கு பேர் என்ன சொல்றோம்னா ஜீவகாந்தம் அப்படின்னு சொல்றோம். ஜீவனுக்குள்ள இருக்கக்கூடியதுனால அது பேர் ஜீவகாந்தம். மனம் is equal என்னது? ஜீவகாந்தம். இப்போ நம்ம உடம்புக்குள்ள நம்ம சாப்பிட்ற சாப்பாட்டிலிருந்து எடுத்து உயிரணுக்களாக மாறி உயிராக உடல் முழுவதும் பாய்ந்து இரத்த ஓட்டம், வெப்ப ஓட்டம், காற்றோட்டமாக இயங்கி அதிலிருந்து வெளியேறக்கூடிய காந்த அலைகளை ஜீவகாந்தம். ஒரு ஜீவனுக்குள்ள இந்த ப்ராசஸ் நடக்குது, அதனால் இது பேர் ஜீவகாந்த அலைகள் என்று சொல்கிறோம். இதில் காந்த அலை இருக்குது இல்லையா? இதே போல் நம்ம வான் காந்த அலைகள், நம்ம இப்போ பே நான் பேசுகிறேன்ல, இது எதன் மூலமாக உங்களுக்கு உங்களுடைய மொபைலில் வருது? காந்த அலைகள், வான் காந்த அலைகள். உயிரற்ற பொருட்களிலிருந்து, விண்களிலிருந்தும் வான்கோள்களிலிருந்தும் நட்சத்திரங்களிலிருந்தும் வரக்கூடிய அலைகள் எங்கும் நிறைந்திருக்கக்கூடிய அலைக்கு பேர், வானம் முழுவதும் நிறைந்திருக்கிறதுக்கு பேர் வான்காந்தம்.
ஜீவனுக்குள்ளிருந்து வெளியேறக்கூடியது ஜீவகாந்தம். இந்த ஜீவகாந்தம் மனம் என்று வைத்து கொண்டால் நீங்கள் இந்த மனதை, இந்த ஜீவகாந்தத்தை வான்காந்தத்தோட நாம் முறைப்படி தியானத்தை கற்று முறைப்படி இந்த வான்காந்தத்தோட ஜீவகாந்தத்தை கலக்க விட்டுட்டிங்கன்னா தீட்டா லெவல், நம்மளுடைய மனதின் அலைச்சுழல் வேகமானது ஏழு முதல் நான்கு வரையிலும் மூன்று முதல் ஒன்று அல்லது ஜீரோ வரையிலும் போயிட்டு போயிட்டு வரும்பொழுது நம்மளுடைய மனதின் அலைச்சுழல் வேகம் ஏழிலிருந்து ஒன்று அல்லது ஜீரோ வரைக்கும் வந்து வந்து செல்கிறது. இதுக்கு பேர் தீட்டா லெவல். அடுத்தது ஜீரோ வரைக்கும் வர்றது, மூணுலிருந்து ஜீரோ வரைக்கும் வர்றது என்னது? டெல்டா அலைச்சுழல் வேகம். இந்த அலைச்சுழல் வேகத்தில் உங்கள் மனதை குறைச்சிட்டிங்கன்னா உங்களுக்கு பேர் சித்தர், ஞானி, முற்றும் அறிந்த தெளிந்த ஏழாவது அறிவு ஆக்டிவேட் செய்த ஒரு பிரம்ம ரிஷி என்று பெயர். புரிஞ்சுங்களா? ரொம்ப எளிமையானது. நம்ம சாப்பிட்ற சாப்பாட்டிலிருந்து வரக்கூடிய சத்து பொருட்கள் நம்மளுடைய உடலாக, எல்லா சத்து பொருட்களாக, எலும்பாக, தசையாக, இரத்தமாக, இது எல்லாமாகவும் இயங்கி கொண்டிருப்பது இந்த உயிர் ஆற்றல் மூலமாக தான் இந்த ப்ராசஸ் நடக்குது. இந்த உயிர் ஆற்றலை திடப்படுத்தி தரப்படுத்தி வைக்கக்கூடிய ஒரு பயிற்சி காயக்கல்பம் என்ற ஒரு சித்தர்களுடைய பயிற்சி. அந்த பயிற்சியையும் நாம் ஆன்லைன் மூலமாக எளிமையான முறையில் கற்றுக் கொடுக்குறோம். அடுத்தபடியாக இந்த விஷயத்தை தெரிஞ்சிக்கக்கூடிய ஒரு அற்புதமான பயிற்சி வாசியோகம் என்று சொல்லக்கூடிய சித்தர்களுடைய பயிற்சி. வாசியோகம் என்பது சித்தர்களுடைய முதன்மையான பயிற்சிகள் வாசியோகமும் ஒன்று. உள்முகமாகவே மூச்சு காற்றை இழுத்து உள்முகமாகவே விடுறது. நம்ம வெளி மூச்சு காற்றை இழுக்கவும் மாட்டோம், வெளியில் விட மாட்டோம். அனல் மட்டும்தான் வெளியில் வரும். புரிஞ்சுதுங்களா? அடுத்தபடியாக இந்த கவலைனா என்னது, டென்ஷன்னா என்னது அப்படின்னா, இந்த உடம்பு இருக்குல்ல, இங்கேருந்து ஹெல்த்தி ரேஸ் அப்படின்னு சொல்லி நம்மளுடைய காந்த உடலானது இப்படி தான் வான்காந்தத்தில் கலந்து கொண்டே இருக்கும். நீங்கள் டென்ஷனாக இருக்கீங்க, கவலையாக இருக்கீங்க, ஏதாவது கமிட்மெண்ட் வச்சுட்டு நம்ம சுற்றிக்கிட்டே இருக்கோம் பார்த்தீங்களா? அப்போ என்ன ஆகும்னா, இங்கே ஹெல்த்தி ரேஸ் வந்து இந்த இடத்துல வந்து பாதிக்கப்படுற மாதிரி மாறுது. நிறைய டென்ஷன், நிறைய கவலை, இப்படி பண்ணும்போது உடம்பு முழுக்க இந்த மாதிரி டென்ஷனையும் தூக்கம் இல்லாமையும் சேர்த்து வச்சுக்கும்போது இந்த ஹெல்த்தி ரேஸ் நம்ம உடம்பு வந்து ரெண்டு வழியில், முக்கியமாக இதை புரிஞ்சுக்கோங்க, ரெண்டு வழியில் சத்து பொருட்களை இழுத்து வாழுது. ஒன்று சாப்பிட்ற சாப்பாட்டிலேருந்தும், இன்னொன்று வான்காந்தத்திலேருந்தும் எனர்ஜியை இழுத்து தான் நம்ம உடம்பானது வாழ்ந்து கொண்டு இருக்கிறது. இப்போ இந்த பிரபஞ்சத்தோட கனெக்ஷன் பண்ணக்கூடிய லைனை இந்த நிறைய டென்ஷனும் நிறைய கமிட்மெண்ட்டும் நம்ம வச்சுருந்தோம்னா இந்த மாதிரி பிளாக் ஆகிடுது. பிளாக் ஆகிடுச்சுன்னா உங்களுடைய செயல்பாடுகள் வான்காந்தத்தில் போய் நம்மளுடைய உடலை பாதுகாக்கக்கூடிய ஹெல்த்தி ரேஸை பாதிக்குது. இதை என்ன செய்கிறோம் அப்படின்னா டிவைன் பவர் ஹீலிங் ப்ராசஸ், இந்த ப்ராணிக் ஹீலிங் மூலமாகவும் அல்லது ரெய்கி ப்ராசஸ் மூலமாகவும் டிவைன் எனர்ஜியை உள்ளே வாங்கி நாம் இந்த தேவையில்லாத இந்த சிக்கல்களை, டென்ஷனை நாம் அந்த எனர்ஜியை பயன்படுத்தி முள்ள முள்ளால் தான் எடுக்கிறோம் இல்லையா, அதே போல் இதே போல் நீங்கள் என்ன செய்கிறீங்க, டிவைன் எனர்ஜியை உள்ளே வாங்கி நாம் அதை அப்படியே எடுத்து க்ளீன் பண்ணி போடும்போது உடலும் மனமும் தெளிவாகிறது. இப்போ என்ன பார்க்குறீங்கல்ல, தெளிவு எப்படி வரணும், இந்த ஹீலிங் பயிற்சியில் அந்த அளவுக்கு ஒரு மகத்துவம் இருக்கிறது. அடுத்தபடியாக நம்ம உடம்புல இருக்கக்கூடிய முக்கியமான சக்கரங்கள் மூலாதாரம் முதுகு தண்டின் அடிப்பகுதியில் இருக்குது. சுவாதிஷ்டானம் நாம் பெல்ட் போடக்கூடிய இடத்துல, மணிபூரகம் தொப்புள் மையத்தில், அநாகதம் நெஞ்சு பகுதி, விஷுத்தி கழுத்து பகுதி, ஆக்னா சக்கரம் நெத்தி பகுதி, இது துரியம் அல்லது சகசிரார சக்கரம். துரியம் அல்லது சகசிரார சக்கரம் ஒன்றுமே இல்லை. இப்போ இங்கே இருக்கக்கூடிய தெய்வீக ஆற்றல்னு எதை சொல்கிறோம் அப்படின்னா நம்மளுடைய விந்துநாத சக்தியிலிருந்து உருவாக்கக்கூடிய சுத்த சக்தியை தான் சொல்கிறோம். இங்கே இருக்கக்கூடிய தெய்வீக ஆற்றலை த தகுந்த குருவின் மூலம் இங்கே இருக்கக்கூடிய தெய்வீக சக்தியை காந்த அலைகளை, அதாவது ராணி தேனியாக இப்போ எல்லா இடத்துலையும் பரவி கொண்டிருப்பது காந்த அலைகள், உயிராற்றல் வந்து காந்த அலைகளாக மாறி எல்லா இடங்களையும் பரவுது. இந்த இடத்துல மையத்தில் இருக்கக்கூடியது ராணி தேனி. ஒரு தேன்கூட்டில் இருக்கக்கூடிய ராணி தேனி இருக்கும் இல்லையா, அந்த ராணி தேனி மாதிரி இங்கே இருக்கக்கூடிய வாழைக்குமரி என்று சொல்லக்கூடிய குண்டலினி மகாசக்தியை தகுதியான குருவின் மூலமாக கொண்டு வந்து புருவ மத்திக்கும் தலை உச்சிக்கும் நீங்கள் ஏற்றிட்டீங்கன்னா நீங்கள் தான் இந்த உலகத்தை ஆளக்கூடிய ராஜா ராணி. நல்லா புரிஞ்சுதுங்களா? மகாசக்தி உங்களுக்கு வந்துவிடும்.
புருவ மத்தியில் வச்சிங்கன்னா உங்கள் உடலும் மனமும் ஒரு கட்டுப்பாட்டுக்குள் வரும். தலை உச்சிக்கு வரும்போது தெய்வீக ஆற்றலோடு இந்த வான்காந்தத்தோடு நேரடியாக தொடர்பு கிட்டும். அப்பொழுது உடலும் மனமும் தூய்மை பெறும், மேன்மை பெறும், கர்ம வினைகள் நீங்கும். கர்ம வினைகளை நாம் சேர்த்து வச்சுருக்கோம்ல, இந்த மாதிரி நான் சொன்னேன் இல்லையா, அந்த மாதிரி சேர்த்து வச்ச எல்லா கர்ம வினைகளும் நீங்கிடும். உடலும் மனமும் பொலிவு பெறும். நீங்கள் நினைச்ச காரியம்லாம் அப்போ தான் நடக்கும். வாழ்க்கையை சிறந்த முறையில் வாழணும்னா இந்த குண்டலினி மகாசக்தியை கொண்டு வந்து புருவ மத்தியில் வச்சு நீங்கள் இந்த உலகத்தை பார்க்கும்போது தான் இந்த உலகமானது எந்த அளவுக்கு இறைநிலையால் இயற்கையால் செம்மையாக வடிவமைக்க வடிவமைக்கப்பட்டிருக்கிறது, இந்த மனிதன் எந்த அளவுக்கு அதை சரியாக வாழாமல் தவித்து கொண்டிருக்கிறான் என்பது அப்போதான் புரியும். இதை கொண்டு வந்து மேலே வைக்காம தலை உச்சியில் வச்சு நம்ம தியானம் பண்ணாமல் நாம் இந்த உலகத்தை பார்த்தோம்னா வேடிக்கையாக தான் இருக்கும். அந்த வேடிக்கை மனிதர்களோட நாமும் வேடிக்கையாக தான் ஓடிக்கிட்டு இருப்போம். புரியுதுங்களா? மேலும் இந்த போன்ற தியான பயிற்சிகளை, யோகா பயிற்சி முறைகளை, குண்டலினி மகாசக்தியை கொண்டு வந்து குண்டலினி யோகா பயிற்சிகளை குரு தீட்சை மூலமாக ஆன்லைன் மூலமாகவும் கற்றுக் கொடுக்குறோம், நேரடியாகவும் கற்றுக் கொடுக்குறோம். சென்னை மேடவாக்கத்தில் இந்த பயிற்சியானது நேரடி பயிற்சி வகுப்பு நடக்கிறது. விருப்பமுள்ள அன்பர்கள் என்னுடைய WhatsApp number nine eight four two five nine three three five four. Malaysia, Singapore அன்பர்கள், ஏன்னா அங்கே தான் எனக்கு ஸ்டூடெண்ட்ஸ் நிறைய பேர் இருக்கிறாங்க, அவங்கெல்லாம் என்னுடைய நம்பரில் ஒன்றா ப்ளஸ் நைன் ஒன் சேர்த்துக்குங்க. வெளிநாடு அன்பர்களுக்கு plus nine one nine eight four two five nine three three five four என்ற நம்பருக்கு உங்களை பற்றிய விவரங்களை அளித்து இந்த பயிற்சியை கற்றுக்கோங்க. எவ்வளோ சீக்கிரம் இந்த பயிற்சியை கற்றுக்கிறீங்களோ அவ்வளோ சீக்கிரம் நாம் இந்த வாழ்க்கையை சிறப்பான வாழ்க்கையாக மாற்றி ஆனந்தமாக, ஆரோக்கியமாக, குடும்ப ஒற்றுமையோடு, செல்வ வளத்தோடு வாழ முடியும். நிறைய பேர் கேட்குறாங்க, இந்த தியானம் பண்ணுறோம், இந்த மாதிரி வந்து யோகா பயிற்சி பண்ணுறதுனால நமக்கு வருமானம் வருமா? ஒரே ஒரு விஷயத்தை தெளிவாக புரிஞ்சுக்கோங்க. இறைநிலையை நீங்கள் உணர்ந்துட்டீங்கன்னா உங்களுக்குள்ள இறைநிலையே பிரகாசமாக தெரியுது. பணம் மட்டும் கிடையாது, எல்லாமே கிடைக்கும். பதினாறு செல்வங்கள் சொல்கிறாங்க பார்த்தீங்களா? அந்த பதினாறு செல்வங்களும் நமக்கு கிடைக்கக்கூடிய பயிற்சிகளை இந்த யோக பயிற்சிகள், தியான பயிற்சிகள், வாசியோக பயிற்சிகள்லாம் இதை கற்றுக்கொண்டாலே உள்ளத்தில் ஒரு அமைதி, மனதில் ஒரு தெளிவு, வாழ்க்கையில் ஒரு வெற்றி, சிறப்பு அற்புதமாக கிடைக்கும். மகிழ்ச்சியாக வாழலாம். இது போன்ற அற்புதமான பயிற்சிகளை கற்றுக்கொள்ள என்னுடைய வாட்ஸ்அப் நம்பர் தொடர்பு கொள்ளுங்கள். நன்றி, மிக்க மகிழ்ச்சி. வாழ்வது ஒரு முறை, அது நமக்கு பிடித்தமான ஒரு வாழ்க்கையாக வாழ்ந்துதான் பார்ப்போமே. வாழ்க வளமுடன். நன்றி, மகிழ்ச்சி. நான் உங்கள் ஹீலர் சிவமுருகன்.